வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் அடுத்தடுத்து நிகழ்ந்த முக்கியமான அறிவிப்புகள் நம்ம சேனலில் உங்களுக்காக உடனுக்குடன் வெளியிடப்படுங்க. தமிழகத்தில் ஆசிரியர்கள் சங்கங்கள் இணைந்து புதிய ஆசிரியர்களோட சங்கங்களை உருவாக்கியிருக்காங்க. ஸோ டெட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அடுத்தடுத்த அறிவிப்பு வருமா அப்படின்றது குழப்பத்தோடு தாங்க இருக்குது. ஸோ தமிழகத்தில் ஒரு புதிய அரசாணைகளும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன ஆசிரியர்களுடைய ஃபைனல் கேஸோடைய இறுதியான நிலவரத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்ல போகிறேன். ஸோ தமிழக அரசு ஆசிரியர்களுடைய நலன் கருதி ஐந்து ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஒரே இடத்துல நீங்கள் பணியாற்றலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பணி மாறுதலே வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியை கூட ஒரு செய்தி கூட சொல்லலாம். அதுக்குண்டான அரசாணைகளையும் வெளியிட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை மூலமாக. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் டி டி டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு, ஸோ இந்த இரண்டு தேர்வுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை நடத்தணும். ஸோ பேப்பர் ஒன்றையும் ரெண்டு முறை நடத்தணும், பேப்பர் டூ உடையும் ரெண்டு முறை நடத்தணுன்றது மத்திய அரசுடைய அரசாணை. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் தான் நடத்துகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெட்டுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட்டும் விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நியமன தேர்வு எல்லா மக்களுமே எதிர்பார்க்குற அந்த யூஜிடிஆர்பி நியமன தேர்வை ஒத்தி வைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ நியமன தேர்வு கொண்டு வரலாமா வேணாவான்ற யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு தமிழகத்தில். ஸோ இந்த நியமன தேர்வை நாம் அதி விரைவில் சந்திக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது நியமன தேர்வு தள்ளுபடி செய்வதற்கு. ஓகேங்களா? ஸோ டெட்டு மற்றும் டிஆர்பியில் பள்ளிக்கல்வித்துறையில் மக்கள் அனைவருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு மாபெரும் அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட போகிறாங்க. நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜீவோவை தடை கோரிய வழக்கில் கண்டிப்பாக நூற்றி நாற்பத்தொம்பது ஜீவோவை நீக்கம் செய்வதற்குண்டான அரசாணைகளை வெளியிட போகிறதா தகவல்கள் அனைத்துமே நமக்கு வந்த வண்ணம் இருக்குது. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஸோ இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஜீவோ அதை வந்து நீக்கிறதுக்கு இந்த டிசம்பர் இறுதி வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. அதற்குள்ளாரையே இந்த ஆண்டுக்குள்ளாரையே ஒன் ஃபார்ட்டி நைன் ஜீவோவை நீக்கிட்டு ஒரு புதிய ஆசிரியர்களுக்கு ஏற்ற அளவில் ஒரு அரசாணையை வெளியிடுவாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். மக்களை கவலையப்பட வேண்டாம். டிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்தும் ஆசிரியர்களுடைய நலன் கருதி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான அனைத்து செய்திகளுமே உடனுக்குடன் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலில் டெட்டு, பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்து இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.